Tamil Panchangam June ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து, வைகாசி இருபத்திரண்டு, வியாழக்கிழமை. நட்சத்திரம் அதிகாலை மூன்று மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை உத்திரம், பின்னர் ஹஸ்தம். திதி தசமி. நல்ல நேரம் பகல் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினொரு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை நான்கு மணி ஒன்பது நிமிடம் முதல் நான்கு மணி ஐம்பத்தேழு நிமிடம் வரை. ராகு காலம் பகல் ஒரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் மூன்று மணி பதினெட்டு நிமிடம் வரை. யமகண்டம் அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஏழு மணி இருபது நிமிடம் வரை. குளிகை காலை எட்டு மணி ஐம்பத்தாறு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தொரு நிமிடம் வரை. சந்திராஷ்டமம் சதயம். நன்றி, வணக்கம்.